எனது அன்பு கும்பராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீதமுள்ள இந்த ஜூன் முதல் டிசம்பர் வரை காதல் என்பது திருமணம் வரை செல்லுமா என்பதை பற்றிய பதிவு. ஏனென்றால் வாழ்க்கையிலே திருமண பந்தம் மிக முக்கியம். திருமணம் பந்தத்திற்குள் காதல் என்பது மிக மிக முக்கியம். ஒரு திருமணம், அந்த திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பரம் காதல் இருப்பது, ஒரு காதல் அது திருமணத்தில் முடிந்து பரஸ்பரம் வாழ்க்கையிலே இனிமை இருப்பதும் வேண்டும். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வருடத்தில் இந்த ஜூன் வரை ஆரம்ப நிலையிலே காதலிலே சற்று சிக்கல்கள் இருப்பதாக ஜனவரி பிப்ரவரியிலே இருந்திருக்கும். அது மார்ச் பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த காலகட்டத்திலே ஒரு பேட்சப் நிலைகளை சமன் செய்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி குரு பெயர்ச்சி என்பது நடந்தது. அந்த குரு பெயர்ச்சியில இந்த குரு பெயர்ச்சியானது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு மன உறுதியை, எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை தருகிறது. இந்த காலகட்டத்தில இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கையிலும் கூட, திருமண வாழ்க்கையில் காதல் என்பதிலும் கூட பிரதிபலிக்கும். குறிப்பாக பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயம் காதல் என்பது திருமணத்தில் சென்று முடியக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அது உங்களுடைய காதலாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய வீட்டிலே ஒரு காதல் திருமணம் என்று இருக்கலாம், அல்லது திருமண பந்தத்திலே ஒரு அருமையான ஒரு காதல் விஷயமாக இருக்கலாம். நிச்சயமாக சுப காரியங்களிலே முடியக்கூடிய அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி தருவது. அது மட்டுமல்ல, இந்த குரு பெயர்ச்சியினுடைய தொடர் பலன்கள் இந்த பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திரங்கள் நிச்சயமாக அமைத்து தருகிறது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த எந்த கசப்புக்களானாலும், வருட ஆரம்பத்திலே ஏதேனும் துவங்கி இருந்த பிரச்சனைகளானாலும் கூட அது உங்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்வதற்கு, அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய உறவினர்கள் மூலமாக பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான அற்புத அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மனதிற்கு ஏற்றபடி வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கும் அந்த வாழ்க்கையின் மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படுவதற்கும் வழி ஏற்படுகிறது. அதாவது ஜென்மச்சனி காலத்துல அது வக்ரம் பெற்று விரயச்சனி போன்ற அமைப்பை தரக்கூடிய காலத்திலே திருமணம் நடைபெறுமா என்றால், சனி பகவானினுடைய சிறப்பு இருக்கக்கூடிய இடத்தில ஏதேனும் ஒரு சிறப்பை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையை பலப்படுத்தும். ஆனால் எந்த நட்சத்திரம் எந்த பாதத்திலே பிறந்திருந்த கும்பராசிக்காரர்களாக இருப்பீர்கள் ஆனாலும் கூட ஏற்கனவே திருமண பந்தமோ அல்லது இருக்கக்கூடிய காதல் பந்தமோ அதிலே பிரிவுகளை மட்டுமே நீங்கள் நினைத்து கூட பார்க்க கூடாது. அந்த பிரிவுகள், பிரிந்திருப்போம், நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று ஏதேனும் உங்களுடைய குடும்பத்திலே மூன்றாம் நபர் தலையீடு. ஒரு ஆண் பெண் வாழ்க்கையிலே மூன்றாம் நபர் என்பது அது யாராக இருந்தாலும் மூன்றாம் நபராகத்தான் இருப்பார்கள். உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம், அண்ணன் தம்பி தங்கை அக்காள் என்று யார் எந்த உறவு உங்களுடைய வாழ்க்கையை பிரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் அதற்கு இடம் கொடுக்காமல் இருந்தால் இந்த காலகட்டத்திலே காதல் என்பது திருமணத்தில் முடியக்கூடிய அற்புதத்தை உங்களுக்கு செய்யும். தூய்மையான அன்பு, தூய்மையான காதல் இவை நிச்சயமாக உங்களுடைய அந்த காதல் வாழ்க்கை துணை மூலமாக அற்புதமான கையிருப்பு, அதாவது உங்களுக்கு தேவையான சொத்து, செல்வ வளம் இவற்றையும் நிறைத்து தரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைத்து தரும். இந்த காதல், இந்த பந்தங்கள் மூலமாக வெளியூர் பயணங்களுக்கும் வாய்ப்பை தரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது. இப்படிப்பட்ட பயணங்கள் வாழ்க்கையிலே வளங்களை சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு முன்பு பிரிந்திருந்த நட்பு, உறவு, காதல் இவை காதலாக மாறி திருமணம் வரை செல்லக்கூடிய வாய்ப்பையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்பராசி அன்பர்களுக்கு தருகிறது. இந்த வருடத்தினுடைய மைய பகுதியிலே நிச்சயம் இந்த வாழ்க்கையை ஏன் வாழ்கிறோம் என்று ஜென்மச்சனி காரணமாக சிறிது வருத்தத்திலே இருந்தவர்களுக்கு கூட இந்த திருமண பந்தம், திருமண வயதில இருக்கக்கூடியவர்களுக்கு இது நிச்சயமான ஒரு சந்தோஷத்தை தரும். அதேபோல் திருமண வயதிலே பிள்ளைகளை உடைய கும்பராசி அன்பர்களுக்கு கூட வீட்டில் ஏற்படக்கூடிய சுப நிகழ்ச்சிகளின் மூலமாக, அதனால் ஏற்படக்கூடிய சுப விரயங்களின் மூலமாக, ஏனென்றால் குரு பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சுப விரயத்தை தர காத்திருக்கிறார். அந்த சுப விரயம் என்பது திருமண பந்தமாக அமைவதற்கு அநேக வாய்ப்புகளையும் அள்ளித்தரக்கூடிய கிரகநிலைகளாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இது போன்ற நிலைகள், அதாவது சந்தோஷ நிலைகளை உடனடியாக சுப நிகழ்ச்சிகளாக, சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இந்த தருணங்கள், இந்த வரக்கூடிய நாட்களிலே உங்கள் அருமை காதல் வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய காதலர்கள் இவர்கள் சற்று நீண்ட நெடுந்தூர பயணங்களை செல்வது, அந்த பயணங்கள் மூலமாக அதிலே கிடைக்கக்கூடிய நேரத்திலே வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதற்கான பேச்சை மட்டும் பேசுவது, வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது என்பதை பற்றிய விவரங்களை பேசுவதன் மூலமாக நிச்சயமாக சந்தோஷ தருணங்களை தரக்கூடிய வருடமாக இருக்கிறது.
இது போன்ற நிகழ்வுகள் திருமணமானவர்களுக்குள் ஒரு ஆழ்ந்த புரிதலையும் அவர்களுக்குள் பரஸ்பரம் அன்பையும் காதலையும் இந்த ஜென்மச்சனி காலத்திலே தருவதன் மூலமாக மற்ற பிரச்சனைகளிலிருந்து உங்களுடைய மனமானது திசை திரும்பி வெற்றிக்கான பயணத்தை நோக்கி செல்லும். அதேபோல் காதலிலே இருப்பவர்கள் வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய தருணமாக இந்த காதலில் மூழ்கி கிடப்பது என்பது வாழ்க்கைக்காக என்று இருக்க வேண்டும். இது நிச்சயமாக உங்களுக்கு பரஸ்பரம் அன்பையும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலமாக ஏற்படக்கூடிய லாபங்களையும் தரும். சனி பகவான் உங்களுடைய சுய ராசியிலேயே இருப்பது, ஆட்சி பெற்றிருப்பது, மூல திரிகோணம் பெற்றிருப்பது என்பது உங்களுடைய நோக்கங்களிலே ஒரு தெளிவான சிந்தனையை நீங்கள் பெற வேண்டும். குழப்ப நிலை என்பது இருக்கக்கூடாது. சனி பகவான் மந்தன். நீங்கள் எது செய்தாலும் அது தடையாக இருந்து மெதுவாக செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தினாலும் கூட இந்த திருமணம் காதல் விஷயத்திலே சரியான முடிவை நீங்கள் எடுத்து அதை நோக்கி வாழ்க்கையை நோக்கிய பயணம் என்பது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய அந்த நட்பை உறவை பரஸ்பரம் பாதுகாக்க பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக செயல்கள் வெளிப்பாடுகள் இருக்க வேண்டும். அதிலே உண்மையான அந்த காதலினுடைய வெளிப்பாடு தெரியும் போது நிச்சயமாக திருமணம் காதல் இரண்டுமே ஜெயிக்கும். காதல் திருமணத்திலும் திருமணத்திற்குள் காதலும் அற்புதமாக வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் புதிதாக திருமணமாகி இருக்கக்கூடியவர்கள் பிரிவு என்று எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு பதிவிலே தந்தேன். அப்படி பிரிவு ஏற்படும் போது வெவ்வேறு திசைகளில் வெவ்வேறு உறவுகளை பேணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு மீண்டும் இணையக்கூடிய தருணங்களிலே இந்த பிரிந்த நேரத்தில் ஏற்பட்ட கஷ்டங்களை வைத்து வாழ்க்கை முழுவதும் யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிக்கல் இருக்கும். ஆகையினால் பிரிவு என்பதே இருக்கக்கூடாது. வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன் ஜூலை, அது மட்டுமல்லாமல் November டிசம்பர் மிக மிக அருமையாக காதல், காதல் சார்ந்த திருமணத்திற்கு அதிலே வெற்றியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. காதல் பலப்படும். உங்களுடைய உறவுகளிலே காதல் நிச்சயம் ஏற்படும். அந்த காதலின் மூலமாக திருமண பந்தம் என்பது அற்புதமாக அமையும். எனது அன்பு நேயர்களே, கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசியில இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். நன்றி.